கௌதம் சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஜெயாமா வந்து கோயில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. எதுக்காக தெரியுமா கோயிலுக்கு வந்து போனால் நீங்கள் எல்லாரும் நல்லா நிம்மதியாக இருக்கணும். இன்னொன்று Indira வை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து நிரூபித்து காட்டிட்டால அவள் பக்கம் தப்பு இல்லைன்னு. ஓகே சந்தோஷம்தான், ரெண்டு பேரும் என் ரூம் பக்கம் வாங்கன்னு காவியாவையும் Indira வையும் வந்து ரூம்குள்ளே வந்து வர சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து எதுக்காக அக்கா வந்து இது மாதிரிலாம் முடிவெடுக்கிறா ஒன்றும் புரியலையே. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஏதோ வாழ்த்துறதுக்காக இருக்குமா இல்லை திட்டுறதுக்காக இருக்குமா? நிச்சயம் வந்து வாழ்த்துறதுக்காக இருக்க வாய்ப்பு இல்லை. எதுக்காக அக்கா கூப்பிட்டுருப்பான்னு ராகினி வந்து தலையை வந்து பிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பட்டமாக இருக்காங்க நம்ம காவியாவும் Indira வும். வாக்கா பார்த்துக்கலாம், அதான் Indira இருக்கால பக்கத்தில், எதுவாக இருந்தாலும் வந்து அக்கறையாக தான் அத்தை வந்து முடிவெடுப்பாங்க, அது எனக்கு மனசார வந்து நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சுபாவும் ஏமாவும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. என்ன வரத்துக்கு இவ்வளோ தாமதமாக இருக்குது, நான் என்ன சொல்லுவேன் ஏது சொல்லுவேன்னு ரொம்ப பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயாமா. அப்படியெல்லாம் இல்லாத சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும். முதல்ல Indira இந்த குடும்பத்தை வந்து நீ காப்பாற்றிட்ட, அதுக்கு முதல்ல நன்றி. இன்னொன்று உன்னை சுற்றி எல்லாரும் வந்து மாட்டி விடணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, அது எனக்கு தெள்ள தெளிவாக புரியுது. ஆனால் யார் என்ன ஏதுன்னு நான் கேட்க விரும்பலை. ஆமாம் எப்படி கேட்பீங்க, அது எல்லாம் உங்கள் புள்ள கதிர் தானே பண்ணுறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம காவியாவும் Indira வும். நான் எதுக்காக தெரியுமா உங்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டேன், உங்கள் ரெண்டு பேரனால என் பசங்களோட வாழ்க்கையே வந்து வீணாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்னத்தை பண்ணோம் அப்படின்னு சொல்லி Indira வும் காவியாவும் வந்து கேட்டோன்னே சொல்லி முடிக்கலைல்ல, அமைதியாரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ எனக்கு தெரியாது, இன்னும் பத்து மாதத்தில் உங்கள் கையில் குழந்தைங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னத்தை விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம Indira வந்து கேட்குறாங்க. அதான் நான் பார்த்தேன், நீ சும்மானு இருக்கவே மாட்டல்ல, எல்லாத்துலேயும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் பண்ணுவேன். எனக்கு என் பசங்களோட வாழ்க்கையும் எதிர்காலமும் ரொம்பவே முக்கியம். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், பத்து மாதத்துக்குள்ளே உங்கள் ரெண்டு பேர் கையிலையும் பசங்க வந்து இருக்கணும், குழந்தைங்களோ பேரனோ இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா உன் வாழ்க்கை இங்கே சாலிடாக வந்து இருக்கும். சப்போஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என் பசங்களுக்கு நான் வேற ஒரு கல்யாணம் வந்து பண்ணிடுவேன். அத்தை இதெல்லாம் ரொம்ப டூ மேட்ச், நிச்சயம் கௌதம்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கதிர் கூடலாம் என்னால் சேர்ந்தெல்லாம் இருக்க முடியாதுங்கிற மாதிரி நம்ம காவியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இன்னும் பத்து மாதத்துக்குள்ளே நல்ல முடிவாக வந்து இந்த வீட்டில் நடக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்தது நான் எடுக்க போகிற முடிவையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், என் பசங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன Indira பண்ணுறது, கதிர் வந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, அவர் நானே இருக்கக்கூடாது, ரோஷினி கூட தான் சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி அப்படி இருக்க சுச்சுவேஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதில் எப்படி Indira நிச்சயம் வந்து வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் காவியா வந்து பேசுகிறாங்க. அவரை நான் பக்கத்தில் கூட சேர்த்துக்க மாட்டேன்னு காவியா வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. ஒன்றையும் என்னையும் பழி வாங்கணுங்கிற ஒரே மைண்ட் செட்டில் தான் கதிர் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
கௌதம் எப்படி இருந்தாலும் உன்னை கை விட்டுற மாட்டாங்க. நிச்சயம் மாமாவோட மனசை நான் மாத்துறேன். அதுக்கு முன்னாடி இங்கே மாற்ற வேண்டிய சில விஷயம்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் நம்ம போராடி தான் தீரணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira ரெண்டு பேரும் வந்து வெளில வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து ஹேமாவும் சுப்பாவும் கேட்குறாங்க, என்ன விஷயம், எதுவும் பிரச்சனையா Indira, இல்லை நல்ல விஷயமா? தூரத்துலேருந்து பார்த்தா நல்ல விஷயந்தான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், என்னவா இருக்கும்னு நானே பயந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேசும்போது, நல்ல விஷயந்தாம்மா, அதில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்குது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, உங்கள் பசங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்க போகிறாங்களாம் பத்து மாசத்துல, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அம்மா அப்பா ஆகலைன்னா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக இருக்காங்க. முதல்ல இந்த குழந்தை உன்னோடன்னு நான் நிரூபித்து காட்டுறேங்க்கா, உன் வாழ்க்கையை எப்போதும் போல் பிரச்சனையே இல்லாமல் நான் சரி பண்ணி தரேன், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.